தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடிப்பதை தடுக்க முதல்வர் தொடர்ந்து கடிதம் எழுதியும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காமல் வஞ்சித்து வருவதாக மீனவர் நல வாரிய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் மீன்வளத்துறை மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் மீனவர் நல வாரிய சிறப்பு முகாம் நடைபெற்றது. மீனவர் நல வாரிய உறுப்பினர் சேர்க்கை, உறுப்பினர் அட்டை, நல வாரிய நலத்திட்ட உதவிகள் வழங்கும் சிறப்பு முகாமில் தமிழ்நாடு மீனவர் நல வாரிய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் கலந்து கொண்டு புதிய உறுப்பினர் சேர்க்கை படிவங்களை பெற்றுக்கொண்டு உறுப்பினர் அட்டை உள்ளிட்ட சான்றுகளை மீனவர்களுக்கு வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மீனவர் நல வாரிய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் கூறியதாவது: கன்னியாகுமரி முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரையில் மீனவர்கள் நல வாரியத்தில் உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக நூறு முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. அனைத்து விதமான நலத்திட்ட உதவிகளை பெற்றிடும் வகையில் மீனவர்களை உறுப்பினராக இணைத்து வருவதாக தெரிவித்தார். திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியது போல மீனவர்கள் பழங்குடியின பட்டியலில் சேர்ப்பது தொடர்பாக மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. கடந்த நான்கரை ஆண்டுகளாக மீன்வளத்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் மீனவர் நல வாரியம் செயல்பட்டு வந்ததாகவும், இரண்டு மாதங்களுக்கு முன் நல வாரியத்திற்கு தலைவர், உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு தற்போது சீரிய முறையில் செயல்பட்டு வருகிறது என தெரிவித்தார். ஸ்ரீஹரிகோட்டாவில் ராக்கெட் ஏவும் காலங்களில் மீன்பிடிக்க தடை விதிப்பதால் மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பாக மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என கூறினார். மேலும் இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்படுவது தொடர்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து கடிதம் எழுதி மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வந்த போதிலும் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் இதற்கு நிரந்தர தீர்வு வருங்காலத்தில் கிடைக்கும் என நம்பிக்கை உள்ளதாகவும் தெரிவித்தார். முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சேர்ப்பதற்காக கன்னியாகுமரியில் ஆரம்பித்து இப்பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் முடிக்கப்பட்டிருக்கோம். கன்னியாகுமரியில் ஆரம்பித்து அங்கிருந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், கடலூர், தஞ்சாவூர், விழுப்புரம் ஆகிய செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களை முடித்து இங்கே வந்திருக்கோம். மொத்தம் நூறு முகாம்கள். இந்த நூறு முகாம்கள் மீனவர் நல வாரிய உறுப்பினர் சேர்க்கைக்காக நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்கோம். நீங்க கேட்கறது.
நலவாரிய உறுப்பினர் சேர்க்க நூறு முகாம் நடத்தப்பட்டு அதோட திட்டங்கள், அதாவது நூறு சதவீதம் இந்த நலவாரியத்தின் மூலமாக கிடைக்கிற திட்டத்தை வந்து மக்களுக்கு, மீனவ மக்களுக்கு கொண்டு எடுத்து செல்லணும். அது விஷயமாக இந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த நலவாரிய உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு.
சென்ற தேர்தல் அறிக்கையில வந்து மீனவர்களை பழங்குடியினர் குடியில சேர்க்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. அது ஒன்றும் செயல்படுத்தல.
இல்ல, அது வந்து இது வந்து பழங்குடி உறுப்பினர் சேர்க்கை வந்து மத்திய அரசுடைய உதவி தேவைப்படுது. அது ஒன்றிய அரசுடைய உதவி கண்டிப்பா தேவை. அது இரண்டு மூன்று முறை முதலமைச்சர் அது ஒன்றிய அரசுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. எங்கள் மீனவ மக்கள் வந்து கோரிக்கை, அது நீண்ட நாளுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நாங்க முதல்வரோட்டு நாங்க ஏற்கனவே எடுத்து சொல்லியிருக்கோம். நீ முதல்வரும் அதை மத்திய அரசு மூலமாக ரொம்ப முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது அந்த கோரிக்கை வந்து விடுபடலாம். அந்த கோரிக்கை நாங்க தொடர்ந்து அந்த முயற்சி தமிழக அரசு மூலமாக ஒன்றிய அரசு அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார், இந்த நலவாரியம் வந்து நான்கரை ஆண்டுகளை வந்து தொடங்காம இப்ப வந்து தொடங்குறதுக்கு காரணம் என்ன?
நலவாரியம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி முதல் முத்தமிழர் கலைஞரால் இந்த மீனவ நலவாரியம் உருவாக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு நல்ல சீரும் சிறப்புமாக நலவாரியம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த நலவாரியம் முற்றிலும் முற்றிலும் அப்பதான் முடக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு மாண்புமிகு தளபதியார் முதலமைச்சராக பதவியேற்கும் பிறகு இந்த நலவாரியத்தை வந்து மீன்வளத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அனிதா ராதாகிருஷ்ணனிடம் ஒப்படைக்கப்பட்ட பொழுது அந்த நலவாரியத்துடன் சேர்த்து மீனவ நலத்துறை அமைச்சரிடம் நலவாரியம் என்ற ஒரு பொறுப்பை சேர்த்து நான்கு வரை முடக்கப்பட்டதில்லை. நலவாரியம் மீனவத்துறை அமைச்சரோடு இருந்தது. அதை இரண்டு மாதத்திற்கு முன்பு தனியாக பிரித்து அந்த நலவாரியத்தை பிரித்து நலவாரிய தலைவரும் பதிமூணு நலவாரிய உறுப்பினரும் சேர்ந்து இப்பொழுது அது தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.